ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு nissan teana தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல லக்ஸரி காரு. இது வந்து நம்ம மார்க்கெட் ப்ரைஸில் இருந்து நல்லா கம்மி பண்ணி கொடுக்க போகிறோம். அது என்ன ப்ரைஸ், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாடியில் ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவும் இல்லாமல் பார்க்குறக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வண்டி. இப்போ அப்படியே வண்டியோட இந்த சைடு லுக் பார்த்துடலாம். சைடு லுக்குமே அப்படி தான், சேம் அதே மாதிரி தான். ஸ்க்ராட்சு டென்ட்டு ரஸ்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது. டயர் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே புது டயர் மாதிரி தான் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட சைடு லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பேக் சைடுமே ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. பின்னாடி வந்து சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மைனூட்டாக இருக்குது, பெரிய ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து இந்த வண்டியில் சன்ரூஃப், மூன் ரூஃப் எல்லாமே வந்துடுது. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். பாருங்கள் இன்டீரியர்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத. ஆண்ட்ராய்ட் செட்டு வந்துடுது. ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும் நமக்கு. இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். மோட்டரைஸ்டு சீட்டும் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லேயும் இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது நமக்கு. ரெண்டுமே மோட்டரைஸ்டு சீட்டு தான். டேஷ்போர்ட் நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. டோர் பேட்லேருந்து டாப் ரூஃப் வரைக்கும் எல்லாமே நமக்கு க்ளீனாக இருக்குது. சன்ரூஃப், மூணு ரூஃப் ரெண்டுமே இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ வந்து வண்டி டிரைவ் மோடில் இருக்குது. நான் இப்போ அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள்.
வண்டி பிக்கப் வந்து வெறித்தனமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு V6 engine, ஒரு 6 சிலிண்டர் இன்ஜின். ஸோ பெர்ஃபார்மன்ஸ்லாம் சொல்லவே வேண்டாம். கால் வைக்கிறதுக்குள்ளே அந்த அளவுக்கு நம்மளை இழுத்துட்டு போகுது. ஓவர்டேக் பண்ணுறதுலாம் லைட்டாக கால் வச்சாலே அந்த வண்டியை சடனாக ஓவர்டேக் பண்ணுது. அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிவாக இருக்குது. கியர் டிரான்ஸ்மிஷன் ஆகிறதுமே ஃபீல் ஆகவே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தாக கியர் மாறுது, உள்ளே நமக்கு ஃபீல் ஆகவே இல்லை. இப்போ அடுத்ததாக சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ஸ்பீடு பிரேக்கரில் அப்படியே நான் ஸ்பீடாக போடுறேன். சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே நைஸாக இருக்குது. தேவையில்லாத நாய்ஸ் எதுவுமே வண்டியில் நமக்கு வேறு எதுவுமே வரல. இப்போ ஏசி ஓடிட்டு தான் இருக்குது. ஏசி கூலிங்குமே நல்லா இருக்குது. ஸோ எந்த ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட்ஸுமே இந்த வண்டியில் கிடையாது. ஸ்டேரிங்குமே நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது. மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. இன்ஜின்லேருந்து எல்லாமே 100% பக்காவாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2011 nissan teana, ஒரு V6 engine top model வண்டி. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியிலலாம் ஒரு 6 லட்ச ரூபா, 6,80,000 ரூபா வரைக்கும் கோட் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த வண்டிக்கு கேட்குற விலை 4,45,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.